உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் வீதியாய் கருவாய் உயிராய் கதியாய் வீதியாய் கூறுவாய் வருவாய் அருள்வாய் குகனே கூறுவாய் வருவாய் அருள்வாய் குகனே உருவாய் அருவாய் குலதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய். ஆதிக்கமான ஆதிம செயல் படைத்தவரும் என்று முதன்மை எதிலும் முதன்மையாவர் ராஜயோகம் போன்றவரும் எதிரியை கலங்கடிக்கும் சிம்மச்சப்பனம் போன்றவரும் தான் வாழ்ந்து மற்றவரை வாழக்கும் பேரரசர் ராவணன் மகாராஜா வம்சத்தில் உதித்தோரும் கர்ணை கண் படத்த கர்ணன் பரம்பரையில் வந்தோருமாகிய மகா யோகம் பெற்ற பாக்கியசாலி யோக்கியசாலி அரசனை போல் வாழும் ஆதரவு பெறும் சிம்மராசியில் உதித்த மகா சிகரங்களே, உங்களுக்கு கோடான கோடி வணக்கங்கள். மகம் 1 2 3 4 நட்சத்திரத்தில் பிறந்தவர்களாக இருந்தாலும் சரி, பூரம் 1 2 3 4 நட்சத்திரத்தில் அவதாரம் செய்தவர்களாக இருந்தாலும் சரி, உத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்து பூமியில் இருந்தவர்களாக இருந்தாலும் நீங்கள் அனைவரும் ராமதேவர் சித்தரின் அருளாசியும் பொருளாசியும் பெற்று பூமியின் புதைபொருள் யோகத்தை ஒவ்வொரு நாள் அள்ளி எடுக்கும் ஆதரவாளராய் இருக்கின்றார்கள். இந்த பூமியில் பிறந்த சிம்மராசி பிறந்த மகா தனவந்தர்கள் என்றே கூறலாம். பொதுவாகவே இந்த 2025 பிறந்து 10 மாத காலங்களில் இந்த 25 தேதி வரை, அக்டோபர் 25 வரை உங்களுக்கு வாழ்க்கையில் ஏறுமுகமும் இறங்குமுகமும் இருந்த வண்ணம்தான் இருந்தன. ஆனால் இன்றிருந்து வரும் இந்த செவ்வாய் பெயர்ச்சி உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய சுறுசுறுப்பான காரியங்களை செய்யக்கூடிய நேரங்கள். வரும் 42 நாட்களில் உங்கள் நாடாளும் புகழ் பெற்றவராய் விலவுயர்ந்து பெற்ற பொருட்சேர்க்கை, ஆபரண சேர்க்கை, பொன்னாபரண சேர்க்கை, பூமிமனை ஸ்திரச்சொத்து யோகத்தை அமைத்திடும் ராஜயோகம் பெற்றவராய் இருக்கார்கள் இந்த செவ்வாய் பெயர்ச்சியில். பிரியமான சகோதர சகோதரர்களே, பொதுவாகவே இந்த செவ்வாய் பகவான் சிம்மராசிக்கு 4 என்று சொல்லக்கூடிய சுகஸ்தானத்துக்கும் 9 என்று சொல்லக்கூடிய பாக்கியஸ்தான லட்சுமி ஸ்தானத்துக்குரிய 2 காரகத்தை வைக்கிறார். அந்த வகையில் இந்த அங்காரகன் என்று சொல்லக்கூடிய முருகப்பெருமான் உங்கள் வாழ்க்கையில் முத்தாரமான முதல் தரமான ராஜயோகத்தை கொடுக்க ஆயத்தமாகிவிட்டார். நாரடி நீங்க ரெடியா, நாரடி நீங்க ரெடியா என்று சொல்லும் அளவுக்கு இந்த செவ்வாய் பகவான் அங்காரகன் நேற்று முதல் உங்கள் வாழ்க்கையில் நேற்று மறந்த காலங்கள் இன்று வரைந்த ஓவியங்கள் நாளை வரையும் வரலாறு சுவடுகளாய் மாறும் நேரங்கள் உங்களுக்கு இந்த செவ்வாய் பெயர்ச்சியால் வந்துவிட்டது. இந்த 42 நாட்களுக்குள் சிம்மராசிக்காரர் வாழ்க்கையை தடம் பதிக்க போறாங்க. மிகப்பெரிய சிகரத்தில் ஏற போறாங்க. வாழ்வின் அதி உச்ச நிலைக்கு செல்ல போறாங்க. ஏனெனில் இந்த செவ்வாய் பகவான் 4 என்று சொல்லக்கூடிய இந்த விருச்சிக மனையில் பார்க்கும் பொழுது இந்த விருச்சிக மனை உள்ள கரும்பாம்பு ராகு பகவான் ஏற்கனவே குதூகல கும்பமனையான இந்த கும்பமனையில் ஆட்சி பெற்றிருக்கின்றார். இங்கே செவ்வாய் பகவான் ஆட்சி பெற்றிருக்கும் பொழுது, அதாவது செவ்வாய் பகவான் ராகு பகவானும், ராகு பகவான் சனியை போல் செயல்பட்டு இந்த செவ்வாய் பகவான் சுறுசுறுப்பாய் அவருடைய ஆட்சி பெற்று செயல்பட்டு இவருடைய யோகக்காரன் பெரும் தனக்காரன் பிரகஸ்பதி என்று அழைக்கப்படும் சிம்ம ராசிக்கு ஒரே மகா யோகக்காரர் என்று அழைக்கப்படும் குரு பகவான் 12ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய அந்த விரயஸ்தானத்தை கடகராசியை அதி உச்சம் அடைந்து விட்டார். அவர் உச்சமடைந்து அவருடைய விசேஷ தனப்பார்வையை இந்த டிசம்பர் 24 வரை இந்த இவர் கடக தனுராசி பார்க்கும் பொழுது மிகப்பெரிய விருச்சிக ராசியை பார்த்து மிகவும் வீகமான ராஜயோகங்கள் பெற ஆயத்தமாகிவிட்டார். அவருடைய விசேஷ பார்வை 4ஆம் இடத்தை பார்க்கும் பொழுது இந்த விருச்சிகத்தில் உள்ள செவ்வாய் விலையேற பெற்ற உங்களுக்கு சொத்து சுகத்தை, பொன்னாபரண சேர்க்கையை, மண்ணாபரண சேர்க்கையை, பூமியின் புதைபொருள் சேர்க்கத்தை அளவுக்கு அதிகமாக தர ஆயத்தமாகிவிட்டார் இந்த செவ்வாய் பகவான். இந்த செவ்வாய் பகவான் இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு அடுக்குமாடி குடியிருப்பு யோகங்களையும் அளவுக்கு அதிகமான ஸ்திர சொத்து யோகத்தையும் கொடுத்து நீங்கள் யார் என்பதை நிரூபிக்கக்கூடிய காலங்கள் இந்த 42 நாட்களுக்குள் வருகிறது. அந்த வகையில் நீங்கள் மகா யோக்கியசாலிகளும் மகா பாக்கியசாலிகளும் தான் இருக்கின்றீர்கள். ஏனெனில் இந்த குரு பகவான் 12 வருடத்துக்கு ஒரு முறை இந்த கடகராசியில் வரும் பொழுது இந்த பார்வை உங்களுக்கு விசேஷ பார்வை, உச்சக்குருவின் பார்வை இந்த 4ஆம் வீட்டில் உள்ள சுகஸ்தானாதிபதியை பார்க்கும் பொழுது இந்த காலகட்டங்களில் 42 நாட்களுக்குள் நீங்கள் செய்கின்ற முயற்சி நாடாளும் பேர் புகழ் பெற்றவராக பல வம்சத்திற்குரியவராக இருக்கும். இந்த காலகட்டங்களில் நீங்கள் வீடு வாசல் அமைக்கலாம், தோட்டம் துருவங்களை நீங்கள் எண்ணிக்கையில் குவிக்கலாம், மண்மனை சிறச்சொத்துக்களை வாங்கி குவிக்கலாம், ஆளடிமை ஐஸ்வர்ய யோகத்தை பெறலாம். அஷ்டலட்சுமிகளான தனலட்சுமி, தானியலட்சுமி, விஜயலட்சுமி, கஜலட்சுமி, ஐஸ்வரலட்சுமி, ஆதிலட்சுமி, சந்தானலட்சுமி, ஜெயலட்சுமி என்று சொல்லக்கூடிய அஷ்ட ஐஸ்வர்ய லட்சுமிகள் உங்கள் வீட்டில் வாசம் பண்ணும் நேரமும் வந்துவிட்டன. வந்த வகையில் நீங்கள் மகா யோகியசாலிகளும் மகா பாக்கியசாலிகளும் ஆகிவிட்டீங்க. நாளில் சுகஸ்த கேந்திரமான இந்த செவ்வாய் பகவானை இந்த குரு பகவான் உச்சக்குரு இந்த 90 நாட்கள் பார்க்கும் வரைக்கும் இவர்கள் வாழ்க்கையில் உத்வேகம் அதிகரிக்கும், செயல் வேகம் அதிகரிக்கும், எரிமலையா கும்பிடக்கூடிய நேரமும் புயல் மலையா செயல்படக்கூடிய நேரமும் பொன்னாபரண யோகமும் மண்ணாபரண குவித்து இந்த காலகட்டங்களில் யார் என்பது நிரூபிக்கக்கூடிய நேரம் வந்துவிட்டது. சூப்பர் ஸ்டார் யாருன்னு கேட்டான் சின்ன குழந்தையும் சொல்லும். சூப்பர் ஸ்டார் யாருன்னு கேட்டான் சின்ன குழந்தையும் சொல்லும் என்று சொல்லும் அளவுக்கு இந்த உச்சக்குருவின் பார்வை நான்காம் வீட்டை பார்க்கும் பொழுது நாடாளு மன்னராக, பேர்புகழ் போற்றும் தென்னராக, என்றும் மா மன்னராக வரக்கூடிய நேரங்கள் இந்த 42 நாட்கள். இந்த 42 நாட்களில் தான் உங்கள் வாழ்க்கையின் புகழ் அதி உச்சத்திற்கு செல்லக்கூடிய நிலை ஏற்படும். நீங்கள் யார் என்பதை நிரூபிக்க இந்த உலகம் உங்களை உற்று நோக்கி கொண்டிருக்கும் வேளையிலே குரு பகவானின் உச்சக்குருவின் பார்வை இந்த நான்காம் இடமான சுகஸ்தானமான நான்காம் இடத்தை குருவின் பார்வை அளவுக்கு அதிகமாகும். நான்காம் இடத்தை பார்க்கும்போது வீடு மனை விஸ்தாரம் அதிகமாகும். அடுக்குமாடி வாங்கக்கூடிய நேரம் ஏற்படும். விலை உயர்ந்த தேர் போன்ற வாகன யோகத்தை வாங்கக்கூடிய நேரமும் ஏற்படும். பணம் கட்டுக்கட்டாய் உங்கள் பாக்கெட்டில் பீரோலி வைத்து அடுக்கக்கூடிய நிலையெல்லாம் இந்த காலங்களில் ஏற்படும். சமூகத்தில் அந்தஸ்து பெற்றவராய், ஆதரவு பெற்றவராய், ஆல்ரெடி ஐஸ்வர்யம் பெற்றவராய் ராஜயோக பட்டியலில் நீங்கள் வரக்கூடிய நிலை ஏற்படும். VVIP லிஸ்டில் நீங்கள் வரக்கூடிய நேரமெல்லாம் ஏற்படும். உங்களுக்கு முன்பாக முதுகுக்கு முன்புறம் காட்டியவர்கள் உங்களை கண்டு ஓடி ஒளியக்கூடிய நிலை ஏற்படும். எதிரியர் கலங்கடித்து சிம்மச்சொப்பனமாய் வாழக்கூடிய நேரங்கள்லாம் இந்த குரு பகவான் உச்சக்குருவின் பார்வை நான்கில் உள்ள செவ்வாய் பகவானை பார்க்கும் பொழுது அமைகிறது. இது விசேஷமான தனயோகம். ஏனெனில் இந்த செவ்வாய் பகவான் நான்குக்குரியவராகி 9 என்று சொல்லக்கூடிய பாக்கியத்துக்குரியவராய் நான்காம் இடத்தில் இருக்கும் பொழுது பாக்கியங்கள் அனைத்தும் கிடைக்கும். தாய் வழி தந்தை வழி ஆதாயங்கள் இந்த காலங்களில் உங்களுக்கு நிறைய கிடைக்கப் போகின்றது. லாட்டரி யோகங்களும் புதையல் யோகங்களும் உங்களை தேடி வரப்போகின்றது. வெளிநாட்டில் நல்ல சுப செய்தி உங்களை தேடி வரப்போகின்றது. சில வெளிநாட்டில் செட்டில் ஆகக்கூடிய நிலையும் ஏற்படும். சில தொழில் ஸ்தானத்தை வெளிமாநில வெளிநாடுகளில் சென்று செட்டில் ஆகக்கூடிய நிலை ஏற்படும். அரசியலில் ஏற்கனவே சாதாரண தொண்டனாய் இருப்பவர்கள் பதவி யோகங்கள் விஸ்தாரமாக்கப்பட்டு மிகப்பெரிய ராஜாவா வரக்கூடிய நிலைகளெல்லாம் ஏற்படும். கல்வியில் மாணக்கர்கள் படிப்பு உயர்படிப்பு யோகமும் உங்கள் வாழ்க்கையில் கணவன்மனைகள் அந்யோன்யம் தாம்பத்தியம் கிடைக்கக்கூடிய நேரமும் இந்த காலத்துக்கு ஏற்படுது. நீங்கள் உங்கள் வீட்டில் தனமலை பணமழை சொரியக்கூடிய நேரம் இந்த ஐப்பசி கார்த்திகை மாதங்களில் வாழ்க்கையில் நீங்கள் மிகப்பெரிய வாழ்வின் உச்சத நிலைக்கு வந்து இந்த 42 நாட்கள் உங்கள் வாழ்க்கை மிகப்பெரிய டேர்னிங் டேஸ் என்று சொல்லக்கூடிய திருப்பு முனையின் நாட்களாக வருவதுதான் நிதர்சனமான உண்மை. மாபெரும் சபைதனில் நீ நடந்தால் ஒரு மாலைகள் விழ வேண்டும், ஒரு மாற்று குறையாத மன்னவன் நீ என போட்டு புகழ வேண்டும். நீ உன்னை அறிந்தால் என்று சொல்லும் அளவுக்கு உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் உன்னை அறிந்து உலகத்தை அறிந்து உத்தமர்களாக உலகத்தை கலங்கடிக்கும் வல்லமை பெற்றவர்களாக அரசாளும் சக்கரவர்த்தியாக நாடாளு வேந்தராக பேர் புகழ் போற்றும் மன்னவராக எங்குள் வாழும் தென்னவராக வாரக்கூடிய நேரங்கள்லாம் இந்த செவ்வாய் பகவானே தர ஆயத்தமாகிவிட்டார். பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த 42 நாட்களுக்கு நீங்கள் முடிந்தால் அறுபடை விடுகளின் அப்பன் முருகப்பெருமான் திருத்தலம் ஒரு இரவு தங்கி முருகப்பெருமானை தரிசித்து வாருங்க. உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மண்ணாவரண யோகங்கள் கிடைக்கக்கூடிய நிலை ஏற்படும். முடிந்தால் நீங்கள் அவசியம் திருச்செந்தூர் செந்தில் ஆண்டவர் சென்று வழிபட்டு வரலாம். செந்தில் ஆண்டவர் சென்று வழிபட்டு வரும் பொழுது அங்குள்ள முருகப்பெருமானுக்கு அந்த பன்னி இலை விபூதி நெற்றியில் சாத்தி அந்த திருச்செந்தூரான் கடலில் நீராடி என் அப்பன் முருகப்பெருமான் நேருக்கு நேராக நின்று செயல்பட்டழிந்தது செந்தூர் வயல் பொழே தேங்கடம்பின் மால்பட்டழிந்தது பூங்கொடியார் மனம் மாமயிலோர் மேல்பட்டழிந்தது வேலையும் சூரனேவர் போம் அவன் கால்பட்டழிந்தது இங்கு என் தலைமே அயன் கையெழுத்தே முருகா என்று நீங்கள் அப்பன் முருகப்பெருமானை நீங்கள் பாடி துதித்து வரும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் நிலா செல்வாக்கு யோகம் கிடைத்து ஆளடிமை ஐஸ்வர்யம் கொடுத்து இந்த 48 நாட்களுக்குள் நாடாளும் மன்னராக பேர் புகழ் போட்டும் தென்னராக வருவது உண்மை. முடிந்தால் நீங்கள் இந்த 42 நாட்களுக்குள் வைத்தீஸ்வரன் கோவில் என்று அழைக்கப்படும் சீர்காழியில் அருகில் இருக்கும் வைத்தீஸ்வரன் கோயில் இந்த அங்காரனுக்குரிய பெரிய திருத்தலமாக இருக்கின்றது. அங்கு நீங்க சென்று இந்த அங்கார பெருமானை துபரை மாலை சாற்றி அவருக்கு சிவப்பாடை சாத்தி அங்குள்ள என் அப்பன் முருகப்பெருமான் முத்துக்குமார சுவாமியை வழிபட்டு அங்குள்ள சிவபெருமான் வைத்தியநாதனையும் வழிபட்டு அங்குள்ள தையல்நாயகி அம்பாவையும் வழிபட்டு அந்த செவ்வாய் பகவான் நேருக்கு நேராக நின்று சிறப்புருமணியே செவ்வாய் தேவே குறவில்லாதருள்வாய் குணமுடன் வாழ மங்களம் செவ்வாய் மலரடி போற்றி அங்காரகனே அவதிகள் நீக்கு என்று மனதார 16 முறை இந்த பாட்டை பாடி வரும்போது இந்த செவ்வாய் பகவான் உங்கள் வாழ்க்கையை இழந்த செல்வத்தை கொடுத்து மண்ணாவரண யோகம் பொன்னாவரணத்தை கொடுத்து பூமியின் மிகப்பெரிய புதவர்லையை கொடுத்து நீங்க மிகப்பெரிய ராஜயோக பட்டியலில் மிகப்பெரிய செல்வாக்கு மிக்கவராய் விலை மதிப்பட்ட பொருட்சேர்க்கை பெற்று மிகப்பெரிய ராஜ கூட்டத்திற்கு தலைவனாய் இருக்கும் ராஜயோகம் பெற்றவராய் இருப்பார்கள். இந்த 42 நாட்கள் வருவது இந்த சிம்மராசிக்காரர்கள் உண்மை, உண்மை, உண்மை.